மேஷ ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள், வக்ர பலன்கள் தான். உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பத்தி தப்பா பேசினவங்க, உங்களை பத்தி குதர்க்கமா பேசினவங்க, உங்களை வந்து வேலை அதிகமாக கொடுத்து டார்ச்சர், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆரோக்கிய சங்கடம் இருக்கு, உடம்புல ஏதாவது கிரானிக் இல்னஸ் இருக்கு, அவங்க குழந்தைங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், இல்லை குழந்தைகளுக்கு வந்து உடம்புல ஏதாவது அசௌகரியம் இருக்கு, அதெல்லாம் இப்போ விலகும் சூழ்நிலை. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணீங்கன்னா கடல் கடந்து போகும் வாய்ப்பு ஏற்படும். நீங்க நிலம் சார்ந்த முதலீடு செய்யக்கூடிய நபராக இருந்தால் நிலத்தின் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பயிற்சியை பத்தி இப்ப பேச போறோம். அது என்ன சனி வக்ர பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது, வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்னன்னு டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் 5, 2025 அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பயிற்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடைகிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை 13ங்கிறது வந்து ஆணி 29. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை 12 வரைக்கும் சனி வக்ரமா இருப்பார். கார்த்திகை 12னா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் 28 வரைக்கும். ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி வக்ரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே. இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்ரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் 18 அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகுறாரு. நவம்பர் 11 அன்னைக்கு கடகராசிலேயே வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறாரு. இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்ர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்ர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11, நவம்பர் 11 டு டிசம்பர் 5ங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ, அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பயிற்சி பலன்கள், வக்ர பலன்கள் தான் சொல்லணும். உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல சனி இருக்காரு, அதுவும் எதிரியோட வீட்டுல இருக்காரு. இதுல அக்டோபர் 18க்கு மேல அந்த எதிரி வீட்டோடைய அதிபதியான குருவின் பார்வையில, அதிசார பார்வையில சனி வந்துடுவார். இது ஒரு அதீதமான லாபத்தை தரக்கூடிய யோகமான காலம்னு நான் சொல்லுவேன். எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களுடைய விரயஸ்தானத்துல சனி வக்கரமாகிறார். விரயஸ்தானத்துக்கு சனி வந்தாலே கெடுதல். அவர் வக்கரம் அடைகிறாரு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். உங்களுக்கு கெட்டவன் கெட்டு போறான், அந்த இடத்துல 12ஆம் இடத்துல கெட்டு போறான். அவர் பின்னோக்கி நகர்ந்தா என்ன பலன் கொடுப்பார்னா, பின்னோக்கி நகர்ந்தா 11ஆம் இடத்துக்கு போனா என்ன பலனை கொடுக்கணுமோ அதை கொடுப்பாரு. சார், எங்களுக்கு போன 2 வருஷமா 2023 to 25 ஒன்றும் பெருசா கொடுக்கல சார். நிறைய பேர் சொல்றாங்க. பதவி கொடுத்திருப்பாரு, வளர்ச்சியை கொடுத்திருப்பாரு, வேலையை கொடுத்திருப்பாரு. இப்போ மறுபடியும் ஒரு வேலை மாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது இந்த மேஷ ராசி நண்பர்களுக்கு. மேஷ ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இருந்த பணப்பற்றாக்குறை குறைகின்ற சூழ்நிலை ஏற்படும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவர் பின்னோக்கி நகர்ந்து 11ஆம் இடத்துக்கு போனா 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. அந்த 5ஆம் இடத்தை பார்த்தா உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவாரு. அதனால குழந்தைகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். ஸோ குழந்தைகளை பற்றிய கவலை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆரோக்கிய சங்கடம் இருக்கு, உடம்புல ஏதாவது கிரானிக் இல்னஸ் இருக்கு, அவங்க குழந்தைங்க வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், இல்லை குழந்தைகளுக்கு வந்து உடம்புல ஏதாவது அசௌகரியம் இருக்கு, அதெல்லாம் இப்போ விலகும் சூழ்நிலை ஏற்படும். சரி, உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு பத்தி சொன்னேன், உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். திடீர் தனயோகம்னா அதிர்ஷ்ட பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு சனி போனா என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை இப்ப கொடுக்க போறாரு. அதனால மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த அவமரியாதை விலகி உங்க பேர்ல ஒரு மரியாதை, தனி மரியாதை. சரி சார், நான் ஆஃபீஸில் வேலை பண்றேன், நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான், பேர் என்ன, குடும்ப தலைவி தான், ஆனால் வந்து ஒர்க்கும் பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு ஆஃபீஸ்லேயும் சரி வீட்லேயும் சரி மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல நல்ல அந்யோன்யம். உங்க மரியாதையின் காரணமாக, உங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மரியாதையின் காரணமாக வீட்டில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகரிக்கும். மாமனார் மாமியார்லாம் எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ உங்களுடைய செல்வாக்கை உணர்ந்து அவர்கள், அதாவது இது நாள் வரைக்கும் உங்களை வந்து வேண்டாத மருமகளா பார்த்துருப்பாங்க. இப்போ நீங்க தான் அந்த குடும்பத்துக்கு தலைவின்னு உங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. சரி, உங்களுடைய குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், அவர்களால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாம படிப்புலையும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகளுக்கும் அது பொருந்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய குடும்ப க்ஷேமம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வருமான அதிகரிப்பு ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நான் பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணிட்டேன் சார், வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அந்த பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ண பிஸ்னஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா பெண்டிங் நிற்குது சார், கலெக்ஷனே ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் இருப்பீங்கல்ல. உங்களுக்கெல்லாம் அந்த பணம் அந்த கலெக்ஷன் ஆகுங்க. அதில் வந்து ஒரு 70 to 80% collection ஆகிடும். அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பத்தி தப்பா பேசினவங்க, உங்களை பத்தி குதர்க்கமா பேசினவங்க, உங்களை வந்து வேலை அதிகமா கொடுத்து டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ உங்களுடைய அருமை தெரிந்து உங்களுக்கு மரியாதை உயர்வை கொடுப்பார்கள், உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உங்க வேலையை அடுத்தவங்களுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த லீனியன்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல சுய தொழில் செய்பவர்கள், அதாவது ஆண்டர்பிரினர்ஸ், உங்களுடைய பிஸ்னஸ்ல ஒரு பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய வகையில மட்டும் இல்லாமல் அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அரசாங்க அங்கீகாரம்னா ஒரு ஹானரரி போஸ்ட், நீங்க வந்து ஒரு கம்பெனியில வந்து இண்டிபெண்ட் டைரக்டர் ஆகிறது, ஒரு கம்பெனியில வந்து நீங்க வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக இல்லாமல் சைலண்ட் பார்ட்னராக இருக்கிறது. இதே சமயம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைப்பது, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பதவி கிடைப்பதுன்னு ஏகப்பட்ட அதீதமான அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆக்சுவலாக லாபஸ்தானத்துல சனி இருந்தப்ப கொடுக்க வேண்டியதை கூட அவர் ஒழுங்கா கொடுக்கல, அவர் கடமையை தவறிட்டார். இப்போ அந்த கடமை தவறினதுக்கு பிரதிபலனாக அதீதமான லாபத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும்னு சொன்னேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். வேலை தேடிட்டு இருக்கேன் சார், எனக்கு வேலையே கிடைக்காதா, நான் எத்தனை நாளைக்கு சார் வேலை இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா இப்போ வேலை கிடைக்குங்க. இப்போ வேலை கிடைச்சதுன்னா உங்களுக்கு இப்போ வேலை கிடைச்சு அக்டோபருக்கு மேலே, அக்டோபர் நவம்பரில் நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணீங்கன்னா கடல் கடந்து போகும் வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் நிலம் சார்ந்த முதலீடு செய்யக்கூடிய நபராக இருந்தால் நிலத்தின் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இந்த ஜல்லி உடைக்கிறவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், புரோக்கர்ஸ், நில புரோக்கர்ஸ், இப்படி நிலம் சார்ந்த எந்த தொழில் செய்தாலும் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு ஜேசிபி மட்டும் வச்சிருக்கேன் சார் அப்படின்னா அந்த ஜேசிபியை உங்கள் நிலத்துல தான் உழ முடியுமே தவிர வெளியே வேற எதுலையும் அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஜேசிபி வச்சு ஒரு ஜேசிபி வச்சிருந்தா கூட அதுலேருந்து 2 3ன்னு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. ஸோ மொத்தத்தில் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்பவர்களுக்கெல்லாம் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் திடீர்னு முடியறதுக்கு உண்டான நேரம், டக்கு டக்கு டக்குன்னு கடன் அடைப்பீங்க. ஸோ உங்களுடைய கடன் பிரச்சனை முடியறதே உங்களுக்கு உடம்புல ஒரு அயற்சியை விடுதலை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் தருகின்ற காரணமாக உங்களுக்கு 90% பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. மாதாந்திர ராசி பலன்கள் சொல்லப்படுகின்ற பல பரிகாரங்களை மட்டும் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் அதீத லாபத்தை இரட்டிப்பாக்கிக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள், வக்ர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்ர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.